அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். விஜய் டிவியில் சீமான் அவர்கள் தற்போது பிக் பாஸுக்கு சிறப்பு விருந்தினராக வருவாரா மாட்டாரா அப்படின்ற கேள்விகளுக்கு பதிலளிக்கிற மாதிரி தான் தற்போது ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. இது குறித்த விவரங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பொதுவாகவே பிக் பாஸ் நிகழ்ச்சி அப்படின்னு சொன்னாலே பல்வேறு நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா பல்வேறு தரப்புல ஒவ்வொரு விமர்சனங்கள் இருக்கும். குறிப்பாக இது ஒரு தேவையற்ற நிகழ்ச்சி அப்படின்னு இன்னொருத்தவங்களுடைய வீட்டுக்குள்ளே எட்டி பார்க்குற மாதிரியான இந்த நிகழ்ச்சியை ஒருபோதும் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் ஆதரிக்கவே மாட்டாங்க அப்படின்றது தான் சீமானுடைய தம்பி தங்கைகளும் சரி, நாம் தமிழர் கட்சியுடைய ஆதரவாளர்களும் சரி ரொம்ப நாளாகவே சொல்லக்கூடிய பதிலாக இருக்குது. இருந்தாலும் சீமான் அவர்கள் தரப்புல பார்க்கும்போது இது ஒரு மிகப்பெரிய அட்வர்டைஸ்மெண்ட் அப்படின்றத ஒத்துக்கிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா நாம் தமிழர் கட்சி போன்ற பொருளாதாரத்தில் ரொம்பவே பின்தங்கிய கட்சிகளுக்கு இந்த மாதிரியான விளம்பரங்கள் எந்த அளவுக்கு அவசியம் அப்படின்றத சீமானும் நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகளும் நாள்தோறும் உணர்ற ஒரு காரணத்தினால தான் இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய மறுப்பு தெரிவிக்காம இருந்துட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இதுலயும் குறிப்பா நீயா நானா நிகழ்ச்சிக்கு சீமான் அவர்கள் சிறப்பு விருந்தினராக போன பிறகு சீமானுக்கு எந்த அளவுக்கு ஆதாயம் கிடைச்சது அப்படின்றத கண்கூட பார்த்த ஒரு காரணத்தினாலேயே சீமான் அவர்கள் அவருடைய முக்கிய நிர்வாகியாக இருக்கக்கூடிய ஒரு சில பேரிடம் பேசும்போதெல்லாம் இந்த நிகழ்ச்சிக்கு நம்ம போறதுல ஒரு பெரிய தவறு இல்லை அப்படின்னும், ஏன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம காசை கொடுத்து ஒரு பெரிய விளம்பரத்தை பண்ண முடியாது, இப்படி பல பேர் பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக போனாலே போதும், அந்த மேடையை நமக்கு சாதகமாக பயன்படுத்திக்கலாம் அப்படின்றது தான் சீமான் அவர்கள் நிர்வாகிகள் இடத்துல சொல்லிய ஒரு தகவலாக இருக்கு. இதை பல நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா செய்தியாளர்கள் சந்திப்பிலே பகிர்ந்திருக்காங்க. குறிப்பாக இடும்பாவனம் கார்த்தியும் சாட்டை துரைமுருகனும் ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசும்போது இந்த நிகழ்ச்சி கேவலமான நிகழ்ச்சியாக இருக்கலாம், ஆனால் இந்த நிகழ்ச்சியை நம்ம நமக்கு எப்படி பயன்படுத்திக்கிறோம் அப்படின்றதான் முக்கியம் அப்படின்னு நாம் தமிழர் கட்சியுடைய கலந்தாய்வு கூட்டத்திலே பார்த்தீங்கன்னா நிர்வாகிகள் மத்தியில் தெரிவிச்சிருக்காங்க. இப்படி போயிட்டு இருக்க நீயானா நிகழ்ச்சியுடைய ஃபைனல்ஸ் இருக்கும், அதற்கு அடுத்தபடியாக பிக் பாஸ் உடைய ஃபைனல்ஸ் இருக்கும். சீமான் மற்றும் அன்புமணி ராமதாஸ் பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தைக்கு அழைச்சிருக்காங்க விஜய் டிவி. ஏன்னா இந்த ரெண்டு நிகழ்ச்சியுமே மக்களை வெகுவாக கவர்ந்த ஒரு நிகழ்ச்சி அப்படின்ற காரணத்தினால தான் இந்த இரண்டு அரசியல் தலைவர்களுமே தற்போது விஜய் டிவி டார்கெட் பண்ணி அவங்களுடைய டிஆர்பி ஏற்றணும் அப்படின்ற ஒரு முயற்சியிலையும் இருக்காங்க. எது எப்படியாக இருந்தாலும் நிச்சயமாக சீமான் இந்த மேடையை ஒரு தமிழ் தேசிய மேடையாக மாற்றுவார் அப்படின்றதுக்கு நிறைய உதாரணங்கள் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நிகழ்ச்சிக்கு சீமான் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய கமெண்ட்ஸில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.